ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம் திரை போலும் மெயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே.
ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அன்பர்கள் அனைவருக்கும் அநேக வணக்கங்கள். நிகழ்ந்து கொண்டிருக்கும் குரோதி வருடத்தில் கோச்சார அடிப்படையில் கிரகங்களின் பெயர்ச்சியில் முதல்ல வர்றது இந்த குரு பெயர்ச்சி. மிகப்பெரிய கிரகங்களான சனி, ராகு, கேது, குரு இந்த மூன்று கிரகங்கள் தான் வருட கோச்சார பயிற்சியாக நம்ம வந்து பார்க்குறோம். அதில் இந்த வருஷத்தில் முதலாவதாக வருவது வந்து குரு பெயர்ச்சி. இந்த வருஷத்தில் குரு மட்டும் இந்த வருஷத்தில் பெயர்ச்சி ஆகிறாரு. அவர் காலபுருஷ தத்துவத்தில் முதலாவது ராசியான மேச ராசியில் இருந்து இரண்டாவது ராசியான ரிஷப ராசிக்கு வராரு. கால மேச ராசி கிருத்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலேருந்து ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மாலை ஐந்து இருபத்தி ஒன்று மணி அளவில் வந்து மேசராசிலேருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த பெயர்ச்சியின் மூலமாக எந்தெந்த ராசிக்கு எப்படியான பலன்களை கொடுக்க போகிறாங்க, எந்தெந்த ராசிக்கு மத்தியம பலன்களை கொடுக்க போகிறாங்க, எந்த ராசி பரிகாரம் பண்ணி நல்ல விஷயங்களை நடந்துக்கிறாங்க அப்படிங்கிற விஷயமா மூணு செக்மெண்ட்டாக இந்த வீடியோவில் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த ரிஷப குரு பெயர்ச்சியில் சொல்லப்படுகிற ராசிகள் அந்தந்த ராசி மற்றும் லக்கணத்துக்கு இந்த பலன்கள் பொதுவாக அமையும். இந்த குரு பெயர்ச்சியில் ரிஷபராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி என்னென்ன மாதிரி பலன்களை தரும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். ரிஷபராசிக்கு எட்டு பதினொன்றுக்கு அதிபதியான குரு பகவான் ஜென்மத்தில் அமர்ந்து என்னென்ன நல்ல விஷயங்கள் பண்ண போகிறார், எந்தெந்த விஷயத்தில் நாம் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சுருக்கமாக பார்ப்போம். ராசிக்கு அஞ்சாம் இடமான கன்னி ராசியையும் ஏழாம் இடமான விருச்சிக ராசியும் ஒன்பதாம் இடமான மகரத்தையும் பார்க்குறாங்க. அஞ்சாம் பார்வையாக பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது மாதிரி குழந் குழந்தைகளுடைய உடல்நிலை ஏதாவது சரியில்லாமல் இருந்துச்சுன்னா அது சீராகும். அதே நேரத்தில் குழந்தைகளுக்காக குழந்தைகள்னால நமக்கு நல்ல பேர் ஏற்படும். அதுக்கப்புறம் கணவன் மனைவி உறவு சீர்படும். ஆனால் சிலருக்கு வந்து கணவனால் சில சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த கிரக நிலைமை சொல்லுது. அது மாதிரி ஒன்பதாம் பார்வையாக பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் பார்க்குறதுனால எடுத்த காரியங்கள் கொஞ்சம் தடங்களுக்கு பிற்பு நடைபெறும், ஆனால் நடக்கும். அதே நேரத்தில் இந்த ஜென்ம குரு அமர்ந்தனால வேலையில் கொஞ்சம் பாதிப்புகள் உண்டாக்கும், வேலைப்பளு அதிகமாக இருக்கும், உடம்பு சூழ்நிலைகள் பாதிப்பு ஏற்படும், உடம்பு சூழ்நிலைகள் பாதிப்பு ஏற்படும். அதனால் உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து உடனே மருத்துவரை அணுகி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கங்க. அதேபோல் யாரிடமும் வாக்குவாதம் செய்ய வேணாம். உங்களுக்கு பிடிக்காத விஷயத்தை பேசினாலும் விலகிடணும். பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் அது மாதிரி எதுவும் வாக்குவாதங்கள் செய்ய மாட்டாங்க. ஆனால் கிரக சூழ்நிலை அந்த மாதிரி வாக்குவாதங்கள் ஏற்பட்டால் உங்களுக்கு பாதகமாக அமையும். முக்கியமாக நீங்கள் கவனமாக இருக்க வேண்டியது உடல்நிலை பாதிப்பு ஏற்படாத வண்ணம் பார்த்துக்கணும். உடல்நிலை கொஞ்சம் முடியாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து டாக்டரை உடனே பார்த்து அதை சரி பண்ணிக்கணும். அதே நேரத்தில் வேலை பார்க்கும் இடத்துல கொஞ்சம் வேலை பளு அதிகமாகும், அது நம்ம அனுசரித்து போகணும். உங்களுடைய முயற்சிகள் நடைபெறும், ஆனால் சிறு சிறு தடங்கள் ஏற்பட்டு தான் நடைபெறும். அதே நேரத்தில் யாரிடமும் வாக்குவாதம் வச்சுக்க வேணாம். இதுதான் வந்து நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த ஜென்ம குருவின் பாதிப்பிலிருந்து விடுபட நீங்கள் வந்து சிவன் ஆலயத்தில் உள்ள தென்முக கடவுளான தட்சிணாமூர்த்தியை வழிபடுங்க. வார வாரம் வியாழக்கிழமை போயிட்டு உங்களுக்கு முடிஞ்சதை அங்கே பக்தர்களுக்கு தானமாக கொடுத்து வழிபட்டு வாங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிறத சொல்லி உங்கள் வாழ்வில் எல்லா வளங்களும் பெற இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.